VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 15-12-2025 திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் நம்பி ஒரு விஷயத்தை ஆவலாய் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க, குறித்த நேரத்தில் அது வருமா என்பது கேள்விக்குறி. கவனம் வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், மதிப்பு கூடும் நாள். அடுத்தவருக்கு ஒரு நற்செயலை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள், நற்பெயர் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆராயாமல் வீணாக அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது, இதில் கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லோரையும் நண்பர்களாக மாற்றிக்கொள்கின்ற ஒரு வித்தை இன்று உங்களால் செவ்வனே செய்யப்படும். நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். எல்லாம் செய்து முடித்து விட்டீர்கள், அதற்கு உண்டானதை நீங்கள் பெற வேண்டும். அனுப்பிவிட்டேன் என்கிறார்கள், இன்னும் வந்து சேரவில்லை, காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். இது இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் காற்றின் வேகத்தில் சகல இடங்களுக்கும் பரவி ஒரு நல்ல மதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுகத்தை அனுபவிக்கும் நாள். மனதிலே திருப்தி உண்டாகும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உரித்தான ஒன்றை பெறுவதற்கே நீங்கள் சற்று போராட வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம் வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சரியாக யோசித்து இந்த வகையில் முயற்சிக்கலாம் என்று துணிந்து முயற்சித்து வெற்றியும் பெறும் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சற்று கூடுதல் கவனம் தேவை. தேவையற்ற ஒரு முயற்சியை இதுதான் தேவையான முயற்சி என்று நம்பி நீங்கள் செயல்படுவதாக காட்டுகிறது. கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சின் மூலமாக ஒரு நல்ல காரியத்தை, ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்துவதாக காட்டுகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவறிந்து எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் நீங்கள் பேச வேண்டிய நாள். இதில் கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு இன்று நிச்சயம் உண்டு. திரும்புகின்ற இடமெல்லாம் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். பரபரப்பு, படபடப்பு இன்று உங்களுக்கு காட்டுகிறது. எனவே அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களை, இது அவசியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். வந்து சேருகின்ற விஷயங்கள் அத்துணை பிடித்தமான விஷயமாக உங்களுக்கு இருக்காது. சற்று கவனம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு வெற்றி செய்தி கண்டிப்பா இன்று வரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பும் உண்டு, ஊதியமும் உண்டு. இந்த ஊதியம் உழைப்பை விட சற்று அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் சற்று சமமாக இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு நல்ல லாபம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். சற்று அலட்சியமாக இருக்கின்ற காரணத்தால் வரவேண்டிய லாபம் குறைந்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே கவனம் மற்றும் விழிப்புணர்வு தேவை. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதை வேண்டி ஒரு வேலையை செய்கின்றீர்களோ அந்த காரியம் இனிதாக முடியும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் சாணத்தில் ஒரு அபிவிருத்தி, ஒரு உயர்வு இன்று உங்களுக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எது செய்வதாக இருந்தாலும் கவனமுடன் செய்ய வேண்டும். இந்த நாள் கூடுதல் கவனம் உங்களுக்கு அவசியம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வீரமுடன் விடாமுயற்சியுடன் ஒரு செயலை செய்து உச்சகட்ட நற்பலனை நீங்கள் அடையும் நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். ஏதோ ஒரு காரணம் இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படலாம். அந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் செலுத்தி கவனமுடன் இருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையில்லா தொல்லைகள் வருகின்ற நாள் இந்த நாள். கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வினோத வெற்றி இன்று உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளை எதிர்ப்புகளை வெல்வது சர்வ சாதாரணமாக நடக்கும். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.